எங்களுடைய உறவினர் ஒருவர் ஆறு மாதத்துக்கு முன்னாடி புது வீடு கட்டியிருந்தாங்கங்க. சமீபத்தில் அவங்க வீட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்போ வந்து அவர் சொன்ன விஷயத்தை உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். நான் வீடு கட்டும்போது கொஞ்சம் கூட யோசிக்காமல் முன்னாடி சின்ன பைக் இருந்ததுனால அந்த சாய்வு தள பாதை இருக்குங்க இல்லையா, ஸ்லோப் உள்ளே வரத்துக்கு, அதை வந்து சின்ன வண்டிங்கிறதுனால சின்னதாக வச்சுட்டேன், கேட்டையும் சின்னதாக வச்சுட்டேன். இப்போ என்னுடைய மகன் வந்து பெரிய வண்டி வாங்கினதுனால உள்ளே ஏற்றி விடுறதுக்காக இப்போது அந்த கேட்டையும் சாய்வு தளத்தையும் இடித்து அகன்று பெருசாக கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. நான் முன்கூட்டியே யோசிச்சிருந்தேன்னா இந்த வீண் செலவு வந்திருக்காது அப்படின்னு வருத்தப்பட்டு சொன்னாருங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம வீடு கட்டும்போது இப்போது இருக்க மட்டும் யோசிக்காமல் எதிர்காலத்தில் நம்ம கார் வாங்க போகிறோம் அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி நம்ம இதையெல்லாம் சாய்வு தளத்தை பெருசாக்கி ஸ்லோப்பை பெருசாக்கி கேட்டையும் பெருசாக போயிட்டோம்னா இன்னொரு தேவையில்லாத செலவு வராது அப்படிங்கிறது தான் இந்த பகிர்வின் நோக்குங்க. வீட்டில் எல்லா இடத்துலையும் அப்படி தாங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள். முன்னாடி அந்த சாய்வு தள பாதைக்கு எல்லா இடத்துலையுமே எதிர்காலத்துக்கு என்ன தேவை. சில பேர் வந்து ஒரு பெட்ரூம் இப்போதைக்கு தேவையாக இருக்கும், அப்புறம் ரெண்டு பெட்ரூம் இருக்கும், ஹால் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும், டைனிங் ஹால் இன்னும் கொஞ்சம் கட்டியிருக்கலாம் அப்படின்னு தோணும். அதெல்லாம் எதிர்காலத்திற்கு தொலைநோக்கு பார்வையோடு நம்ம செஞ்சோம்னா வீண் செலவுகளை தவிர்க்கலாம். ஏன்னா உங்களுக்கே தெரியும் இன்றைக்கி எம்சாண்டோட விலை எப்படி, மூணு வருஷத்துக்கு முன்னாடி எம்சாண்ட் விலை எப்படி இருந்ததுன்னு, அடுத்த மூணு வருஷத்துக்கு எவ்வளோ ஏறும்னு சொல்ல முடியாது. அதனால தாங்க சொல்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் கேட்கும்போது என் காதில் விழுது, இதுக்கெல்லாம் பணம் வேணுமே வரலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வீடு கட்ட முடிஞ்ச நமக்கு இறைவன் பணம் கொடுப்பாருங்க. பிரபஞ்சம் நமக்கு எப்பயுமே செய்ய வேண்டியதை சரியாக செய்யும். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் தான் வாழ்க்கை அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேங்க. நன்றி.